Hi guys, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடில் தான் இருக்கோம். இப்போ எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரிப்பு. எங்கே போகிறோம்?
பழனி, கணக்கப்பட்டி, அப்படியே கொடைக்கானல் போகிறோம். ஒரு ஸ்மால் ட்ரிப்பு. எங்கள் ட்ரிப்பு ஃபுல்லாக அப்படியே வீடியோ எடுத்து போட்டு விட்றோம். எவ்வளோ பேக்கேஜ் வருது, ஃப்ரெண்ட்ஸாக தான் போகிறோம். ஒரு 8 பேர் போகிறோம். நம்ம பங்காளி, நம்ம வண்டி தான்.
காய்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்வாடி தர்காவில் விநாயகர் கோயிலில் தான் இருக்கோம். வெட்டமனை விநாயகர் கோயிலில். நம்ம எப்போ ட்ரிப்பு போனாலுமே இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டு தான் போவோம். எப்பயுமே கடவுளோட அருள் நமக்கு வேணும். எப்பயுமே நம்ம இறைவனை கும்பிட்டுட்டு வண்டிக்கு ஒரு பூஜையை போட்டு சாமிக்கு ஒரு பூஜையை போட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். அப்புறம் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் வைக்க வேண்டியதுதான் வண்டிக்கு. 4 வீலில் 4 எலுமிச்சம்பழம் வச்சுட்டு ஜாம் ஜூம்னு கிளம்ப வேண்டியதுதான். இது எல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு தேங்காயை உடச்சி கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளவுதான், நம்ம ட்ரிப் ஸ்டார்ட். போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம பாட்டுக்கு. கைஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ரிங் ரோடு டீ குடிச்சிட்டு இருக்கோம். நம்ம எம்டிஎஸ் பைக்கில் தான். ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியில் தான் இருக்கோம். ஐயாவை காண கிளம்பியாச்சு. அப்புறம் நம்ம டிவியில் வந்து ஒரு அரிசி மூட்டை கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டார். மெயினாகவே கணக்கம்பட்டிக்கு வந்த காரணமே அதுதான். அரிசி மூட்டையை செலுத்திட்டு நம்ம ஐயாவை காண நம்ம போயிட வேண்டியதான். இதுதான் நம்ம செலுத்த வேண்டிய இடம், அரிசி மூட்டை செலுத்த வேண்டிய இடம். அதுக்கப்புறம் இங்கே சொல்லிட்டாங்க, நீங்கள் உள்ளே கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அதோட டேரெக்டாக நம்ம ஐயாட்டே போய் கொடுத்துட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஊதுபத்தி பொருத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு சில பேர் வந்து நெய் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வேண்டுதலாம், நம்ம நினைக்கிற காரியம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிற வேண்டிக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அது எல்லாருக்குமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லாருக்குமே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள போயாச்சு ஐயாவை பார்க்குறதுக்கு. அப்புறம் நிறையா குறள்கள்லாம் இருந்துச்சு. ஐயாவின் சத்குருவின் குறள்கள் நிறையா இருந்துச்சு. அதை எல்லோரும் அப்படியே பார்த்து ஸ்லோ பண்ணி படிங்க. நீங்கள் எல்லோரும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். உள்ளே என்ட்ரி ஆகிடுச்சு. உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் பேக் சைடு திரும்பி பார்த்திங்கன்னா ஐயாவோட ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ சூப்பராக இருந்துச்சு. உள்ளேயும் பார்த்திங்கன்னா நிறைய குறள்கள் இருந்துச்சு, ஐயாவின் குறள்கள். அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு, ஸ்கிப் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை வந்து பொறுமையாக ஸ்டாப் பண்ணி நீங்கள் படிங்க, கொஞ்சம் இதாக இருக்கும். உள்ள டைனிங் டேபிள் நிறைய இருந்துச்சு.
நாங்கள் உள்ளே போகும்போது கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரும்போது சரியான கூட்டம். நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக உள்ளே என்ட்ரி ஆன டைமிங் வந்து ஒரு 7 மணி இருக்கும். இப்போ பீஸ்ஃபுல்லாக ஐயாவை நீங்கள் பாருங்கள்.
இங்கே போட்டுருவோம். ஆ.
அப்புறம் வந்து நம்ம ஐயாவை நல்லபடியாக பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட தான் போகிறோம். அப்படியே பேக்கில் வந்தோம்னா ரைட் சைட்லேயே ஒரு இடத்துல வந்து அன்னதானம் போடுவாங்க. அந்த அன்னதானத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம் நம்ம டீமோட. வெளியவே நம்ம கை கழுவுறதுக்கான இடங்கள் இருக்குது. கையை கழுவிட்டு நேராக உள்ள லைனில் அப்படியே லைனாக போயிட்டுருக்கோம். அப்படியே லைன் படி லைன் ஒன் பை ஒன்னாக போயிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு சில பேர் வந்து அரிசி மூடைகள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் எங்கேயுமே நம்ம கொடுத்துக்கலாம். அரிசி மூடையை எடுத்து அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அப்படியே லைன் படி லைன் ஒன் பை ஒன்னாக அப்படியே போயிட்டுருக்கோம். போயிட்டு அப்படியே நமக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாடு வந்து பொங்கல் கொடுத்தாங்க ஸ்டார்டிங்கில். நாங்கள் போகும்போது நாங்கள் தான் கடைசி. பொங்கல் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் போட்டாங்க. லெமன் ரைஸை வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாம்பார் கொடுத்தாங்க. சாம்பார் சாப்பாடெல்லாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு மறுபடியும் கூட நம்ம வாங்கிக்கலாம். மறுபடியும் ஒரு பிளேட்டில் எடுத்து வாங்கிக்கலாம். அதெல்லாம் தாராளமாக கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தால் அந்த மடம் இருந்துச்சு. மடத்தில் எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் கடைகள்லாம் இருந்துச்சு. கடையில் லைட்டாக சுற்றி பார்த்துட்டு உள்ள ஐயாவோட சிலையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து பழனி கிளம்பியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் வந்து சருக்கு கணக்குப்பட்டிக்கு வந்து தரிசனம் முடிச்சிட்டோம். அடுத்து பழனிக்கு வந்தாச்சு. தரிசனம் முடிச்சுட்டு இப்போ தான் இறங்கினோம். அடுத்து முதல்ல கொடைக்கானல் இறங்க.
அப்படியே நம்ம பழனிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம வந்து ரைட் சைட்லேயே ஒரு கடை இருந்துச்சு, ஃபுட்டு கடை.
அந்த கடை பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வீடு. நம்ம பழனிலேருந்து கொடைக்கானல் போகிற ரோட்டில் ரைட் சைட்லேயே இருக்குது. அது டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மீன் குழம்பு, என்ன மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, பொரிச்ச மீன் எல்லாமே இருக்குது. எல்லாமே அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
காய்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் தான் இருக்கோம். கொடைக்கானல் வந்தாச்சு. சரியான குளிர். ரூம் தேடி ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. ஒரு அண்ணன் தான் நம்ம ஹெல்ப் பண்ணாப்புல. இந்த அண்ணனை காட்டுறேன் எப்படி இருக்கா அப்படின்னு. அண்ணே, அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் மோகன், கோடை மோகன் வாங்குங்க.
ஆ ஓகேண்ணே. சரி ஓகேண்ணே. நம்ம லாட்ஜ், நம்ம ரூம் எங்கண்ணே இருக்குது?
வர இது கொடைக்கானலில் வந்து மெயினில் லேக்லேருந்து 1.5 கிலோமீட்டர் இருக்குது.
சரி ஓகேண்ணே.
பேர் வந்து கான்காடு.
ஓகேண்ணே.
எம்ஜிஆர் சூட்டில் தான் நீங்கள் தங்கியிருக்கீங்க. அப்போ எம்ஜிஆர் வந்தாருன்னா இந்த ஒரு பில்டிங் தான் நல்ல பில்டிங், அங்கே தான் தங்குவார்.
நல்ல பில்டிங்.
இப்போ இவங்களுக்கு வந்து அங்கே ரூம் போட்டு கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணே. ஓகே,
நல்ல வியூ பாயிண்டோடு நல்லாயிருக்கும், வியூ நல்லாயிருக்கும், கார்டன் இருக்கும், சமைக்கிறதுக்கு இடம் இருக்கும், உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்குண்ணே, பெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன், பெஸ்ட்டாக இருக்குது. ம் அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர்ண்ணா? ம்
9865880220, கோடை மோகன்.
ஓகேண்ணா.
எப்போனாலும் கால் பண்ணுங்கள். ஜென்ஸாக வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, நியூ கப்பலாக வந்தாலும் எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டிய கடமை.
சரி ஓகே. சரி ஓகேண்ணா.
நன்றி.
ஓகே.
காய்ஸ், இதை நாங்கள் தங்க போகிற ரூமு. வேறு லெவல் வியூவாக இருந்துச்சு. வியூவை பாருங்கள், நீங்கள் அல்டிமேட் ஆயிடுவீங்க. பேக்ரவுண்ட்லாம் வேறு லெவல் வியூ. இது வந்து நம்ம வந்து நைட் டைமில் பார்க்குறோம். நைட் டைமே வேறு லெவலாக இருக்குது. பகலில் இன்னமும் அல்டிமேட்டாக தான் இருக்கும். நான் வந்து பகல்லையும் காமிச்சு கொடுக்குறேன் எப்படி இருக்குன்னு இந்த ரூமு. ஆனால் வேறு லெவல் ரூமை பொறுத்தவரை வந்து எந்த குறையுமே கிடையாது. நம்ம அண்ணன் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. எல்லாமே கடைக்கு போகிறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணாப்புல நம்ம அண்ணன் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பசங்களை டீம் மெம்பர்ஸ் பாருங்கள். அதாவது நம்ம ஊர்லேருந்து வரும்போது மீன் இறால்லாம் கொண்டு வந்தோம், ஐஸ் வச்சு கொண்டு வந்தோம். இங்கேயே நல்லா கூலிங்காக தான் இருக்குது. இதே மீன் பாதி மீன் வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் தான் மாஸ்டரு. மீன்லாம் மீன்
எக்க இது இல்லை, கூலிங்லேயே இருக்கணுங்களா?
நம்ம மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாமா தான், பார்த்துக்கோங்க.
பழகிட்டு இருக்கேன் நான்.
இவர் தான்
லைட்டாக விரட்டி விட்றேன், அவ்வளோதான்.
இறால் கிரேவி மாதிரி வைக்கிறாப்புல, பயங்கரமாக இருக்கு. இவர் மூணு வந்து பவுன்சரு, டீம் பவுன்சரு. எங்கள் பாதுகாப்பு ஃபுல்லாக, எங்களுடைய பாதுகாப்பு ஃபுல்லாக ஒரு 3 பேர் தான், வேறு யாருமே கிடையாது. பயங்கரமாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது வியூ. உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். அண்ணன் வந்து பேசினாப்புல, அண்ணனை வீடியோ எடுத்திருக்கேன். சரி பண்ணிக்கோங்க நீங்கள். காய்ஸ், சமையல் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம டீமோட பயணம் எப்படி இருக்குன்னு கேட்போம். உங்களுடைய பயணம் எப்படி இருக்கு இந்த ட்ரிப்பு? ஓகேவா? அப்படி
இந்த பயணம் வந்து நேற்று தொடங்கினது. நேற்று தொடங்கி கணக்கம்பட்டி, அடுத்து வந்து பழனி, இன்னைக்கு வந்து கொடைக்கானல், நாளையோட நிறைவு பெறுது. ஆனால் சந்தோஷமான வாழ்க்கையில் வந்து சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு இருக்கணுங்கிறதுக்கு எங்கள் டீம் தான் இதுக்கு சாட்சி.
இதுதான் எங்கள் டீமு.
எங்க தான் எங்கள் டீமு எப்பவும் என்ஜாய் தான்.
எப்போவுமே என்ஜாய் தான்.
எல்லாரும் கிரிக்கெட்னு கையை தூக்குங்க.
திருப்பி கேட்டுருங்க. என்ஜாய்னா நாங்கள் தான்.
நாங்க தான்.
நாங்கள் தான் என்ஜாய்.
கூடவே இறாலு.
இறாலு எல்லாம் மீன் எல்லாம் சமையல் ஓடிக்கிட்டு இருக்கு.
மீன்
பார்த்துக்கங்க, எல்லாம் இறாலு.
கொடைக்கானல்லே சமையல் பண்ண டீம் எங்க டீம் தான்.
எங்க டீம் தான்.
நாங்க தான்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா குற்றாலத்தை தான் அள்ளிட்டு போவோம் எல்லாத்தையுமே. ஆனால் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு 2 தடவை. இந்த தடவை ஒரு சின்ன மாற்றம் தான். எல்லாம் கொடைக்கானலில் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வேற லெவலாக போயிட்டு இருக்கு. ஒரு ஆள் வந்து கிரேவி ஆகிட்டு இருக்கு, மீன் வந்து பொரிக்கிறதுக்கான வெயிட்டிங்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. பயங்கரமாக இருக்கு. என்ஜாய் பண்ணுங்க, லைஃபை வந்து என்ஜாய் பண்ணுங்க காய்ஸ். வியூ வந்து அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து நைட் டைம் நாட்டி உங்களுக்கு வந்து தெரில. நான் வந்து மார்னிங் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு வியூ. இந்த ரெசார்ட்டோட ரூமோட வியூ பாருங்கள் நீங்கள், பயங்கரமாக இருக்கு. உங்களுக்கு பகலில் வந்து காட்டுறேன், இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாது, லிமிட்டாக தான் தெரியும்.
இது வந்து வாவல் மீன் மசாலா வச்ச பார்த்தியா? ஆ, அவர் என்ன சொன்னாரு? உட்காந்துன்னு சொன்னாரு. அந்த இது கார்ஃபிளவர் மாவு போட சொன்னாரு, அதுவும் போட்டாச்சு. அது உடையாதான்.
பாப்புலட்லாம் வந்துருக்கு.
கடல் மீன், ஆற்று மீன் இல்லை. எனக்கு உடம்பு ஒத்துக்கிறாது ஆற்று மீன், சிக்கனு. அதனால இந்த நாங்களே பிடிச்சிட்டு வந்துட்டோம் கடல்ல இருந்து. அப்ப நாங்க தம்பி சாப்பிட்டியா? என்ன சாப்பிடு, என்ன சாப்பிட்ற? சிக்கன் அவன் கரெக்டாக இருக்கான் பாத்தியா?
ஏ நவலு.
Happy birthday.
அப்புறம் நம்ம பக்கத்தில் உள்ள ரூமில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து பர்த்டே போல் அந்த கேங் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளை இன்வைட் பண்ணாங்க. அப்படியே எல்லோரும் சேர்ந்து ஃபன் பண்ணிவிட்டு வைப் பண்ணிவிட்டு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம டீம்ஸை பற்றியெல்லாம் எப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா? பிளாக் ஷர்ட் போட்டவர், பிளாக் டீ ஷர்ட் போட்டவர் எல்லாருமே நம்ம டீம் தான். இந்த டீமோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர். இது வந்து நம்ம டீமோட நேமு. பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதோட எல்லோரும் கிளம்பி தூங்க போயாச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக ஃபன் பண்ணிவிட்டு வேறு லெவலாக அப்படியே தூங்க போயாச்சு அப்படியே நைட்டு.
காய்ஸ் தூங்கி எந்திரிச்சாச்சு காய்ஸ். மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா டைம் என்னஜி? 6:53. கிட்டத்தட்ட 7 மணி ஆக போகுது. இதை நாங்கள் தங்கியிருந்த ரூமு.
வெளியே வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இல்லை கரண்ட் இல்லை. இதாங்க நம்ம வியூ. இந்த உள்ள இருக்கு சூரியன் வெள்ள பொழக்கு. இதான் கைஸ் வியூ, சரியான வியூவாக இருக்குது. இதான் நம்ம தங்கியிருந்த ரூமு. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூம். பக்கத்தில் ரெண்டு ரூம் எடுத்திருந்தோம். வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா வெயில் அடிக்குது பயங்கரமாக. நைட்டு ஃபுல்லாக சரியான குளிர். இதான் கைஸ் வியூ, தரமான வியூ. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல அண்ணன். இதான் கைஸ் வியூ. வந்தால் தங்கிக்கோங்க கைஸ், செம்மையாக இருக்குது. ரூம் எப்படிண்ணா இருந்துச்சு? நல்லா இருக்கா? எடுத்து போகும்போது நல்லா தானே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுண்ணே.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
மக்களே வந்தீங்கன்னா தங்கிருங்க, சூப்பராக இருக்குது ரூமு. இதுதான் அந்த ரூம். வியூலாம் நல்லா அல்டிமேட்டாக இருக்குது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வியூ. இதுதான் வியூ.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராஜா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு உள்ள என் பக்கத்துல, அந்த கதைய என்ன சொல்ல, அந்த கதைய என்ன சொல்ல, ஏ மச்சியோரம் மக
வாங்க
போஸ்ட் வாங்க, எப்படி போவோம்? கீழே பார்த்து போ. அப்புறம்
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, சட்டிய தூக்கி ஆடி வாரா.
வாரிய கூப்பிடுறது. வாரி போட்டதா போட்டாங்க, இவங்க வாரிய போடுறாங்க, ஆடி வர சொல்றாங்க, பாரிய தூக்க சொல்றாங்க, முடியல. கோழியிலுமே கையில எடுத்த
வாங்க.
சரி போவோம் குடும்பத்தோட.
ஒரு கேரட் வலிக்கு விட்டுட்டாடா. வாழைப்பழம் சொல்லியாடா வலிக்குது. இங்க பாத்துக்க, வழுக்குது. எவனும் அவன் பாட்டுல வரமாட்டான். நீ மேல சென்று தெரியாது, அதையும் பாத்துக்க. அதுக்கு பாத்துக்கணும், நம்ம தான் வரணும். அப்பதான் நான் குற்றாலத்துல எடுத்தேன், கவலையப்படல. இல்ல போனா போயிட்டு போகுது, மோட்டு தானே.
ஆமா கை காட்டுங்க, சும்மா வரியா எல்லாரும்.
கையை காட்டுறீங்க, கையை காட்டுறதுக்கு ஆளா வருதா? ஹாய், கை காட்டிட்டான் அவன்கிட்ட.
காய்ஸ், அப்புறம் எப்பவும் போல் குணா குகைக்கே வந்தாச்சு. நம்ம டீமில் எப்போ கொடைக்கானல் வந்தாலுமே நம்ம குணா குகையை மிஸ் பண்ணாமல் வந்துடுவோம் கண்டிப்பாக. கொடைக்கானல் வர்றதே முக்கால்வாசி குணா குகைக்காண்டி தான். அந்த குணா கேவை வந்து நம்ம மிஸ் பண்ண முடியுமா? அப்படியே நம்ம உள்ளே என்ட்ரி ஆச்சு. உள்ளே என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே அப்படியே வாக்கிங் போயிட்டுருக்கோம். அப்படியே உள்ளே அப்படியே நம்ம டீமோட பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாக நடந்து போயிட்டே இருந்தோம். க்ரௌடு அந்தளவுக்கு இல்லை. ஆனால் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு தான். உள்ளே ஃபுல் க்ரௌடு. அப்படியே நம்ம உள்ளே போயிட்டுருக்கும்போதே ஒரு டாக் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே அந்த டாக்கும் டயர்டாயிருச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அப்படியே தண்ணி குடிச்ச முடித்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம பின்னாடி வந்துக்கிட்டே இருந்துச்சு.
எக்கோ அடிக்குது, எக்கோ
கீழே பார்த்து போலி.
1 2 3.
இது இல்ல இல்ல இதுதான் போகணும். தண்ணி வரலையா? மூத்துட்டாங்க.
போட்டா நெத்தினார் போட்டாவ. டபுள் மோடு இருந்தா நல்லா இருக்கேன்.
கைஸ் அப்படியே இந்த வியூவை பாருங்கள், வேறு லெவல் அல்டிமேட்டான வியூ, வேறு லெவலு அல்டிமேட்டாக இருக்குது வியூவு. அப்படியே பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடம். அப்படியே பீஸ்ஃபுல்லாக இந்த ஒரு இடம் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு பீஸ்ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌட் ஆயிடுச்சு. அதோட நம்ம கிளம்பிடலான்னு சொல்லிட்டு டைம் வேறு ஆச்சு ஊருக்கு போகிறதுக்கு. அதனாட்டி அப்படியே பையன் ஸ்லோவாக அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் ஒரு சில வீடியோஸ்லாம் கரப்ட் ஆயிடுச்சு, டெலீட் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. அது எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு தெரில. அதனாட்டி தான் இந்த வீடியோவே லேட்டாக போடுறேன். நான் போஸ்ட் பண்ணுறது லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். கொடைக்கானலை விட்டு கிளம்பும்போது ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டோம். மண்பானையும் மீன் குழம்பும் மண்பானையும்னு ஒரு இடம். டேஸ்ட் வெயிட் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. அந்த ஃபுட்டேஜ்லாம் டெலீட் ஆயிடுச்சு. சாரி கைஸ். இதோட இந்த வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.